விருதுநகரில் மருத்துவ விடுப்பில் இருந்த போக்குவரத்து தலைமை காவலர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். விருதுநகர் போக்குவரத்து தலைமை காவலராக செல்வகுமார் வயது 43 என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் தனது மனைவி மற்றும் 2 மகன்களுடன் விருதுநகர் அருகே உள்ள ஒண்டிப்புலி நாயக்கனூர் கிராமத்தில் வசித்து வருகிறார். இவரது மனைவி அரசு பள்ளியில் ஆசிரியராக உள்ளார். இந்த நிலையில் செல்வகுமார் உடல்நிலை சரியில்லாததால் கடந்த 10 நாட்களாக மருத்துவ விடுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று தனது நண்பர் ஒருவரை சந்திக்க விருதுநகர் டு சிவகாசி சாலையில் உள்ள அரசு மதுபான கடைக்கு சென்றுள்ளார். அங்கு பேசிக்கொண்டிருந்த அவர் திடீரென மயங்கி கீழே விழுந்து இறந்துள்ளார். உடனே அருகில் இருந்தவர்கள் ஆமத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற ஆமத்தூர் காவல்துறையினர் மயங்கி விழுந்து உயிரிழந்த காவலரின் உடலை மீட்டு அரசு தலைமை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து காவலரின் இறப்பு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எத்தனை குடி இந்த ஒயின் ஷாப்னால போகுது, எத்தனை குடி இந்த ஒயின் ஷாப்னால போகுது. ஐயோ.